வணக்கம். செல்வகுமாரின் காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகள், இதுவரை மழை பெய்யாத பிரச்சனைக்குரிய பகுதிகள், இரு காற்று இணைவு ஏற்படாத மழை பொழியாத பகுதிகளுக்கெல்லாம் மழை பொழிவு ஏற்படுத்த போகிறது. வளிமண்டல சுழற்சி அடுத்தடுத்து வரப்போகிறது. அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை தீவிரம் இருக்க போகிறது. காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கு மழை பொழிவு எப்பொழுது என்பதை இதில் பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 6 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்று நேற்றைக்கு, அதாவது நம்ம என்ன சொல்லியிருந்தோம், 5ஆம் தேதி காற்று பகுதிக்கு மழைப்பொழிவு வந்துவிடும். ஆனால் அது எல்லோருக்கும் பெரிதாக முழுமையாக உங்களை திருப்திப்படுத்தாது, இருந்தாலும் நெருங்கி வந்துவிடும், நம்பிக்கை கொடுக்கும் மழை இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். நேற்றைக்கு உடுமலைப்பேட்டை பகுதியில் வந்து தூறலை கொடுத்து கொண்டே இருந்தது. அதையும் தாண்டி அப்பாஜி கொண்டபதி வரை போய் தூறலை கொடுத்து கொண்டிருந்தது. நேற்று 2-3 நாட்களாக திண்டுக்கல் மாவட்டத்தில் மழை. நேற்றைக்கு ரெட்டியார் சத்திரம், ஸ்ரீராமபுரத்தில் கூட மழை பொழிந்திருக்கிறது. இதெல்லாம் பிரச்சனைக்குரிய பகுதிகள். நேற்று ராதாபுரம் பகுதியில் மழை. திருநெல்வேலி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்திலையும் கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை, பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை பொழிவு கிடைத்திருக்கும். ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டம் சந்திக்கும் இடம், தூத்துக்குடி மாவட்டம் சந்திக்கும் இடத்தில் மழை. சிவகங்கை, மதுரை போன்ற பகுதிகளுக்கும் தேனிக்கும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. சரி, இன்னும் உங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரம் எப்பொழுது, முழு நம்பிக்கை எப்பொழுது? அதாவது உங்களுடைய விவசாயம் செழிப்பை கொடுக்கும் வகையில் நல்லதொரு மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. தினசரி கொடுக்க போகிறது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்கள் கொடுக்க போகிறது. எப்பொழுது என்பதை பார்ப்போமா? இன்றைக்கு 6ஆம் தேதி திருநெல்வேலி, அதாவது ராதாபுரம் பகுதி உட்பட, அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தின் பகுதிகள், தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள், விருதுநகர், மதுரை, தேனி மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை இருக்கும். அதே நேரத்தில் டெல்டாவிலும் மதியத்தில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். மதுரை மாவட்டத்தில் உறுதியாக மழை தெரியுது. டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை இருக்கும். வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே இருந்தாலும் கர்நாடக எல்லையோரத்தில் மழை இருக்காது. திருச்சிக்கு மேற்கே வடக்கே இருக்காது. அப்படித்தான் நம்ம சொல்லணும். திருச்சிக்கு வடமேற்கே இருக்காது. உயரழுத்தம் விலகிய பிறகு தாழ்வு சுழற்சி வரப்போகிறது. 7ஆம் தேதி நாளை கொஞ்சம் பரப்பில் கூடும்.
நேற்று போல் பாலக்காட்டு கணவாய்க்கு இன்றைக்கு மழை இருக்காது. இன்றைக்கும் நாளைக்கும் மறந்து விடுங்கள், எதிர்பார்த்து விடாதீர். ஆனால் 8ஆம் தேதி புதன்கிழமை காற்று பகுதிக்கு மழை உறுதி. ஆனால் காற்று பகுதிக்கு அடுத்த சுற்று தொடக்க நாள் என்பதனால ஒதுக்குதல் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் திருச்சி மதுரை இடைப்பட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, திருச்சி மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, அதற்கு மேற்கு இருக்கக்கூடிய பழனி, ஒட்டன்சத்திரம், கரூர் மாவட்ட பகுதி எல்லாமே ஈரோடு மாவட்ட பகுதிக்கு வரக்கூடிய 8ஆம் தேதி மழைப்பொழிவை தொடங்கிவிடும். கர்நாடக கேரள எல்லையோரம் தொடங்கி அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கும் 8ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும், அருகருகே ஒதுக்கி இருக்கும். ஆனால் 9ஆம் தேதி பலத்த மழை இருக்கிறது. பாலக்காட்டு கணவாய், தாராபுரம், குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, வெள்ளியம்பாளையம், கணபதிபாளையம், பொங்கலூர், அதே போல குண்டடம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதி, கரூர் மாவட்ட பகுதிகள், ஈரோடு திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகள், உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டாரம், பெதப்பம்பட்டி, பெரியப்பட்டி, கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, முக்கோணம் எல்லாவற்றிற்குமே நல்ல மழை, பரவலான மழை, நல்ல ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் மழை. ஆகா, உண்மைதான் நடந்து விட்டது, இனிமேல் பெய்யும் என்ற நம்பிக்கை வந்துவிட்டது என்கின்ற அளவிற்கு உங்களுடைய மழைப்பொழிவை உங்களுடைய பகுதிகளுக்கு பொழியப் போகிறது. திருச்சி மதுரை இடைப்பட்ட பகுதி, திருச்சி கோயம்புத்தூர் இடைப்பட்ட பகுதி, கர்நாடக எல்லையோரம், பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய் பகுதிகளுக்கும் 9ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. 10ஆம் தேதி அதை விட கூடுதல் மழை. 10ஆம் தேதி 10 விட 11 இன்னும் கூடுதல் மழை. 11ஆம் தேதி அடுத்த காற்று சுழற்சி. 12ஆம் தேதி இன்னும் கூடுதல் பரப்பு. 13ஆம் தேதியெல்லாம் நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவு, நீடித்து நின்ற மழைப்பொழிவு காற்று பகுதி, கணவாய் பகுதிக்கு எல்லாமே தமிழ்நாடு முழுவதுமே எல்லா மாவட்டங்களுக்கும். ஆனால் மாலை இரவு தான். மாலை இரவு மழை என்பது 12ஆம் தேதிக்கு மேல் மதிய மாலை இரவு மழையாகிடும். ஆனால் இப்போ கூட அப்பப்போ மதியமே தொடங்குது. ஆனால் தொடர்ந்து மதியத்திலிருந்தே குழப்பமாக இருக்கும் அடுத்த நாள் அதிகாலை வரைக்கும். அப்படிப்பட்ட மழை 14, 15, 13லிருந்து 14லிருந்து இப்படி தொடர்ந்து மழைப்பொழிவு எல்லா நாளும் மதிய மாலை இரவு நேரங்களிலே இருக்கும். ஆனால் இன்றைக்கு மதியம் இருக்கும், மாலை இருக்கும். நாளைக்கு மதியம் இருக்காது, மாலை இரவு மழை. அடுத்தடுத்த நாட்கள் எல்லாமே மதியம் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை. காலை மட்டும் கொஞ்சம் இடைவெளி இருக்கும். காலை கூட சில இடங்கள் சில நாட்களில் அதிகாலை பொழுது விடிந்து சில மணி நேரங்கள் காலையிலும் மழைப்பொழிவை சில இடங்களில் கொடுக்கும். கண்டிப்பாக அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் தமிழ்நாடு கரையை ஒட்டி வந்து அது வந்து ஒடிசா கரை வரத்துக்கு வந்தாலும் அப்படியே ஆந்திர பிரதேசம் கரை ஒட்டி வந்து தமிழ்நாட்டு கரைக்கு வந்து பிறகு தமிழ்நாடு வளிமண்டலம் வழியாக அரபிக்கடலுக்கு பயணிக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட போகிறது. ஆகவே அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை தரும். அதே போல் ஈரோடு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் மழை இல்லாத பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். நாமக்கல் மாவட்டத்தோட பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு போன்ற பகுதி, சேலம் மாவட்டத்தின் எடப்பாடி சுற்று வட்டாரம் நேற்றைக்கு மழை பொழிந்திருக்கு. ஆனால் இன்னும் பல இடங்களில் அந்த மாவட்டத்தில் ஒதுக்கி இருக்கு. பெய்யும் இடத்துல வலுத்து பெய்து சில இடங்களை ஒதுக்கி இருக்கிறது. அந்த இடத்திலும் வரக்கூடிய 8ஆம் தேதிக்கு மேல் 9, 10, 11 தேதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே அதே போல் ராமநாதபுரம் தெற்கு பகுதி, டெல்டா மாவட்டங்களின் வேதாரண்யம் பகுதிக்கும், அதே போல் தூத்துக்குடி மாவட்டம் ராதாபுரம், தூத்துக்குடி, கயத்தாறு, எப்போது மன்றன் குறுக்கு சாலை மற்றும் மணியாச்சி, எட்டயபுரம் உள்ளிட்ட பகுதியெல்லாம் காற்று பகுதி, அந்த இடங்களுக்கும் வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு கொடுக்க போகுது. 9ஆம் தேதி தீவிர மழைப்பொழிவு. தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு இருக்கும். வடகிழக்கு பருவமழை 15ஆம் தேதிக்கு மேல், அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கும் நாள் வரையும் 15ஆம் தேதிக்கு மேல் இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு கூடுதல் பரப்பிலே காலையிலிருந்தே, காலை 11 மணியிலிருந்தே மழைப்பொழிவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. படிப்படியாக மழைப்பொழிவோட நேரம் 15ஆம் தேதிக்கு மேல் அதிகரித்துவிடும். 16, 17 தேதியெல்லாம் வடகிழக்கு பருவமழை போலவே கொடுத்து கொண்டிருக்கோம். வரக்கூடிய அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கும். 19ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். ஆனால் தீபாவளிக்கு முன்பு தீபாவளி வியாபாரத்தையோ அல்லது பண்டிகையோ பாதிக்கும் மழை இருக்காது. இடையூறு கொடுக்கும் மழை, இயல்பு வாழ்க்கைக்கு குடை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். பாதிக்கும் மழை இல்லை. தீபாவளிக்கு பிறகு தான் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.